ரேவதி கழுத்தில் ஒரு வழியாக கார்த்திக் தாலி கட்டிடுறாங்க. அதை பார்த்து சாமுண்டீஸ்வரி சந்தோஷப்படுறா. அதை பார்த்த பாட்டியும் சந்தோஷப்படுறாங்க. சந்தோஷத்தில் ஆனந்த கண்ணீரே வந்துருச்சு. அதை பார்த்துட்டு மயில் வாகனம், எதுக்கு பாட்டி அழுறீங்க, அதான் நீங்கள் நினச்ச மாதிரி கல்யாணம் முடிஞ்சிருச்சுல்ல. நான் அழலடா, இது ஆனந்த கண்ணீராக்குன்னு சொல்கிறான். இப்போ உங்களுக்கு சந்தோஷம் தானே பாட்டின்னு மயில் வாகனம் கேட்க, எனக்கு ரொம்ப சந்தோஷம்டா, இப்போ என் உயிர் போனால் கூட நான் கவலைப்பட மாட்டேன்னு சொல்கிறாங்க. ஏன்னா என் பேரனுக்கும் என் பேத்திக்கும் கல்யாணம் முடிஞ்சிருச்சுல, இது ஒன்றுவே போதுங்கிறாங்க. அப்போ ராஜராஜனும் வர்றாங்க. அம்மா, நம்ம நினச்சபடியே இந்த கல்யாணம் நடந்து முடிஞ்சிருச்சுல்லன்னு கேட்க, ஆமாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ஆனால் உன் பொண்டாட்டியே முன்னாடி நின்று நடத்தி வைப்பான்னு நான் நினச்சே பார்க்கலன்னு பாட்டி சொல்கிறாங்க. ஆமாம்மா, இதை நானே எதிர்பார்க்கல, ஆனால் எல்லாம் நல்லபடியாக நடந்து முடிஞ்சிருச்சுல்ல அப்படின்ட்டு எல்லாம் சந்தோஷமாக இருக்காங்க. அடுத்ததான் சாமுண்டீஸ்வரி கார்த்திகையும் ரேவதியும் பாலும் பழமும் சாப்பிட தான் வீட்டுக்கு அழைச்சிட்டு போகிறாங்க. அப்போ பாட்டியும் கூடவே போகிறாங்க. அப்போ போய் பாலும் பழமும் சாப்பிட்ட பின்னாடி சாமுண்டீஸ்வரர் சொல்கிறாங்க, அடுத்தது என்ன, சாந்தி முகூர்த்தம் தான், அதுக்கு ஏற்பாடு பண்ண வேண்டியதுதான்னு சொல்லி. அப்போ பாட்டி சொல்கிறாங்க, அதெல்லாம் முடியாது, அது என்ன கார்த்திக் தான், கார்த்திக்கோட வீட்டில் தானே அதெல்லாம் நடக்கணும், கார்த்திக் தன்னோட வீட்டுக்கு ரேவதி அழைச்சிட்டு போகணும்ல அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. கார்த்திக் அதிர்ச்சி ஆகிறான். வெளியே பாட்டியை வெளியே கூட்டிகிட்டு போய், என்ன பாட்டி இப்போ நான் ரேவதியை நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனால் எல்லா உண்மையும் தெரிஞ்சிரும்லன்னு கார்த்திக் கேட்குறாங்க. அப்போ பாட்டி சொல்கிறாங்க, இல்லை கார்த்தி, இதுக்கப்புறம் நீ மறைக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்கிறாங்க. அதுவும் நீ சாமுண்டீஸ்வரிகிட்ட சொல்ல வேண்டாம், ரேவதிகிட்ட மட்டுமாச்சும் அந்த எல்லா உண்மையும் நீ சொல்லிடுன்னு சொல்ல, ரேவதிகிட்டையாவது எல்லா உண்மையும் சொல்கிறது தான் நல்லதுன்னு சொல்கிறாங்க பாட்டி. அதுக்கப்புறம் அந்த சாந்தி முகூர்த்தம்லாம் உங்களோட வீட்டில் தான், நம்மளோட வீட்டில் தான் நடக்கணும்னு சொல்கிறாங்க. கார்த்திக் சொல்கிறாங்க, அதுல எல்லாம் எனக்கு விருப்பம் இல்லை பாட்டின்னு சொல்கிறேன். பிறகு எப்படி பாட்டி அத்தையை சமாளிக்கிறதுன்னு கேட்க, நீயும் ரேவதியும் மட்டும்தான் வீட்டுக்கு போக போகிறீங்க, சாமுண்டீஸ்வரி வரப்போகிறது இல்லைன்னு சொல்கிறாங்க பாட்டி. அது எப்படி பாட்டி முடியும்னு கார்த்திக் கேட்க, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீயும் ரேவதியும் மட்டும்தான் நம்ம வீட்டுக்கு போகிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க பாட்டி. இப்போ ராஜராஜன் சாமுண்டீஸ்வரிகிட்ட சொல்கிறாங்க, கார்த்திக்கும் ரேவதியும் அவங்க வீட்டுக்கு போகட்டும், அவங்க வீட்டிலே ஃபஸ்ட் நைட் நடக்கட்டும், இன்னொரு நாளைக்கு நம்ம போய் பார்த்துக்கலாம்னு சொல்கிறாங்க. சரிங்க, நீங்கள் சொல்கிறது கூட ஒரு வகையில் சரிதான் அப்படின்னு சொல்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. அப்போ சந்திரகலா ரொம்பவே கோவமாக இருக்காங்க. சந்திரகலா சொல்கிறாங்க, அது எப்படி அவங்க ரெண்டு பேரும் இங்கே தான் இருக்கணும், அங்கெல்லாம் போகக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. சாமுண்டீஸ்வரி, அது என் பொண்ணோட வாழ்க்கை, அதை நான் பார்த்துக்கிறேன், நீ இதில் எல்லாம் தலையிட வேண்டாம்னு சொல்கிறாங்க. அடுத்து ராஜராஜன் சொல்கிறாங்க கார்த்திக் கிட்ட, நீயும் ரேவதியும் உங்கள் வீட்டுக்கு போங்க, அங்கே போய் அவகிட்ட என்ன நீங்கள் சொல்லி சமாளிப்பீங்களோ சமாளிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ கார்த்திக்கும் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஆனால் எப்படியா இருந்தாலும் நம்ம ரேவதி கிட்ட உண்மையை சொல்லி தான் ஆகணும்னு நினைக்கிறாங்க. உண்மையை சொன்ன பிறகு நம்மளை மன்னிச்சு ஏற்றுக்கிட்டாலும் சரி ஏற்றுக்காட்டியும் சரின்னு நினைக்கிறாங்க.
தன்னோட வீட்டுக்கு கார்த்திக் அழைச்சிட்டு போகிறாங்க. அந்த வீட்டை பார்த்ததையும் ரேவதி அதிர்ச்சி அடைகிறாங்க. ரேவதி கேட்குறாங்க, என்ன இது, அன்னைக்கு வேறு வீட்டை காமிச்சிங்கல்ல, இன்னைக்கு வேறு வீட்டை காமிக்கிறீங்கன்னு கேட்குறாங்க. இது வந்து உங்களோட தெரிஞ்ச வீடான்னு கேட்குறாங்க. நீங்கள் உள்ளே வாங்க ரேவதி, மற்றதெல்லாம் அப்புறமா பேசிக்கலாம்னு கார்த்திக் உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. உள்ளே போனோடனே பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் உள்ள எல்லாரும் வந்துடுறாங்க. அப்புறகு மீனாட்சி கார்த்தியை பார்த்து, கார்த்தி எப்படி இருக்கீங்க, உங்களை பார்த்தே ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. அடுத்து ரேவதி கிட்ட, ரேவதி என்னை பற்றி உங்களுக்கு தெரியாது, ஆனால் உன்னை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும்னு சொல்கிறாங்க. அடுத்து அபிராமி வராங்க. அபிராமியை பார்த்தோன்னையும் ரேவதி ஷாக்காகிறாங்க. ஏன்னா முன்னாடி இருந்த அபிராமியை பார்த்ததுக்கும் இப்போ இருக்கிற அபிராமியை பார்த்ததுக்கும் ரேவதிக்கு ரொம்ப ஷாக்காக இருக்குது. என்னங்க ஆண்டி நீங்களா அப்படின்னு கேட்க, ஆமாம் ரேவதின்னு சொல்கிறாங்க. அடுத்து ரேவதிக்கும் கார்த்திக்குக்கும் அபிராமி ஆலாத்தி எடுத்து உள்ளே கூப்பிட்றாங்க. இவ்வளவு பிரம்மாண்டமான வீடான ஆச்சரியமாக பார்க்குறாங்க. உள்ள ரூமில், ஹாலில் எல்லா இடத்துலையும் கார்த்திக்கோட ஃபோட்டோவும் தீபாவோட ஃபோட்டோவும் இருக்குது. அப்போ மீனாட்சி பக்கத்தில் வராங்க. மீனாட்சி ரேவதியை ரூமுக்கு அழைச்சிட்டு போமான்னு சொல்கிறாங்க. ரூமுக்கு போனோன்னு ரேவதி கேட்குறாங்க, என்ன தான் நடக்குது, எனக்கு ஒன்றும் புரியலேன்னு சொல்கிறாங்க. அதுக்கு மீனாட்சி சொல்கிறாங்க, தீபாவுக்கும் கார்த்திக்கும் கல்யாணம் நடந்த விஷயத்த சொல்கிறாங்க. கார்த்திக் எவ்வளோ பெரிய பணக்காரர் தெரியுமான்னு வேற சொல்கிறாங்க. அப்படி இருக்க ரேவதி கேட்குறா, அப்படி இருக்க ஏன் எங்கள் வீட்டில் வந்து டிரைவராக நடிக்கணும்னு கேட்குறாங்க. அப்போதைக்கு அபிராமி மீனாட்சியை கூப்பிட்றாங்க. இந்த வரங்க தாண்டு போக உடனே கார்த்தியும் ரூமுக்கு வர்றாங்க. கார்த்தியை பார்த்ததும் ரேவதி, ஏன் நீங்கள் இந்த மாதிரியெல்லாம் போய் சொன்னீங்கன்னு கேட்குறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் பாட்டியும் தாத்தாவும் தான் சொல்கிறாங்க. இப்படியாக இன்றைய எபிசோட் முடிவு.